வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றது. இந்த போட்டி தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இலங்கை அணியினுடைய தெரிவு சரியா, இலங்கை பதினோரு பேர் சரியா, அதே போன்று பங்களாதேஷ் அணியினர் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள். இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்ப்போம். குசல் மெண்டிஸ் பல சாதனைகளை படைத்திருந்தார். அதே போன்று அசால்ட்டாக பத்தன் நிசங்கவும் ஒரு சில சாதனைகளை படைத்திருக்கிறார். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். இலங்கை அணி கூட மிகப்பெரிய ஒரு சாதனை, அதாவது டி டுவெண்டி போட்டியிலே பெரிய சாதனை ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். இலங்கை அணி வென்றாலே சாதனையாகத்தான் இருக்கின்றது. ஒவ்வொன்றாக நாங்கள் பார்ப்போம். அதே போல மறுபக்கத்திலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியா வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளுக்கான மூன்றாவது டெஸ்ட் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இந்த டெஸ்ட் போட்டி இதுவும் நேற்றைய தினம் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை இந்திய அணியினுடைய வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா, அதே போன்று ஜோஃப்ரா ஆச்சியார் இங்கிலாந்து அணியுடைய வேகப்பந்து வீச்சாளர், குறிப்பாக ஜோஃப்ரா ஆச்சியார் பும்ரா மோதல் என்று கூட நாங்கள் சொல்ல வர்ணிக்கலாம். இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்தியா அணியினர். இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் முழுமையாக நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி ஒரு தட்டொன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் பல்லேகல சர்வதேச மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டி இலங்கை நேரப்படி சரியாக ஏழு முப்பது மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்ட போட்டி. நான் ஏற்கனவே கூறியிருந்தேன் இந்த வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்துத்தான் இலங்கை அணி செயற்படும் என்பதாக. ஆனால் எதிர்பார்க்கவில்லை. சாமிக்க கருணாரத்ன அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்படுவார், இலங்கை அவிஷ்க பெர்னாண்டோ அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்படுவார். இலங்கை அணியினுடைய தற்போதைய நம்பகமான டெஸ்ட் பிளேயராக இருக்கக்கூடிய கமிந்து மெண்டிஸ் அணியை விட்டு தூக்கப்படுவார் என்பதாக யாரும் எதிர்பார்க்கவில்லை. அப்படித்தான் இலங்கை அணியில் இருந்தது. குறிப்பாக நீண்ட இடைவெளி மீண்டும் அணிக்குள் இணைந்து கொள்ளப்பட்டிருந்தார் சாமிக்க கருணாரத்ன. அதே போன்று இலங்கை அணியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த தசுன் சாணக்கு கூட அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். ஆனால் தசுன் சாணக்கியோட கம்பேக் வேற லெவரா இருந்தது. அவருடைய அந்த பந்துவீச்சு பகுதியில நாங்கள் பார்ப்போம். நாணய சுழற்சியில வெற்றி பெற்றிருந்தார்கள். இலங்கை அணி வெற்றி பெற்று முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். அந்த வகையில் இலங்கை முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது எல்லாருக்கும் ஆச்சரியம். இந்த மைதானத்திலே துடுப்பெடுத்தாடினால்தான் ஏதோ ஒரு வகையில் கூடுதலான ஓட்டங்களை பெற்றுக்கொள்ளலாம், அப்படி பெற்றுக்கொண்டு பதிலுக்கு துரு பதிலுக்கு துடுப்படுத்தாடக்கூடிய அணியினை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம் என்பதாக எல்லோரும் எதிர்பார்த்திருந்தோம். அதே போல இந்த மைதானம், அதாவது கண்டி பல்லேகல சர்வதேச மைதானம் ஃபுல்லாக இருந்தது. அதாவது ஹவுஸ்ஃபுல் என்பதாக போர்டு கூட போடப்பட்டிருந்தது. அவ்வளவு மக்கள். குறிப்பாக ஒரு சுவாரஸ்யமான விடயம் ஒன்று இருக்கின்றது. அதாவது இந்த போட்டி முடிந்த பிற்பாடு குசல் மெண்டிஸ் ஒரு விடயத்தை கூறியிருப்பார் கண்டி மக்கள் தொடர்பாக. அது தொடர்பான சுவாரஸ்யமான கருத்தையும் நான் தருகிறேன். குறிப்பாக பங்களாதேஷ் அணியினர் முதல்ல துடுப்படுத்தாடி நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டினை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஆரம்பம் அருமையாக துடுப்படுத்தாடியிருந்தார்கள். இமோன் மிகச் சிறப்பான முறையில் ஆரம்பத்திலே துடுப்படுத்தாடி இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதிலே ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று தன்சித் ஹசன் பதினாறு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். லிட்டில் தாஸ் ஆறு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். ஜஃப்ரி வெண்டசையோட பந்து வீச்சில் எல்பிடபிள்யூ முறையிலே. அதே போன்று முகமது நை முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இறுதி வரைக்கும் இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஒரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று தவித் ஹிரிடோய் பத்து, மஹதி ஹசன் மிராஸ் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருபத்தி மூன்று பந்துகளுக்கு சமீம் மிகச்சிறந்த ஒரு பங்களாதேஷ் அணிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு சகலத்துறை வீரர் என்று கூட சொல்லலாம். பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐந்து பந்துகளுக்கு மொத்தமாக பங்களாதேஷ் அணி நூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். ஐந்து விக்கெட்டினை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இலங்கை அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாமிக கருணாரத்ன ஒரு ஓவர்கள் மாத்திரமே வீசியிருந்தார். எட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். நுவான் துசார நான்கு ஓவர் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று பினுர பெர்னாண்டோ மூன்று ஓவர்களுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள். அதே போன்று மகேஷ் தீக்ஷனா நான்கு ஓவர் முப்பத்தி ஏழு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட். தசுன் சாணக்க நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஜெஃப்ரி வாண்டர்சே நான்கு ஓவர் பந்து வீசி இருபத்தி ஐந்து ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணி அருமையாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள். குறிப்பாக ஆரம்பமே அட்டகாசமாக இருந்தது. இலங்கையினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க குசல் மெண்டிஸ் சிறப்பாக சம்பவம் செய்திருந்தார். இருவருமே பல சாதனைக்கு சொந்தக்காரர்களாக இந்த போட்டியிலே மாறியிருந்தார்கள். பத்தும் நிசங்க நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பதினாறு பந்துகளுக்கு அருமையான ஒரு துடுப்பாட்டம். இதிலே ஐந்து நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு தசம் ஐந்தாக இருந்தது. குசல் மெண்டிஸ் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஐம்பத்தொரு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி ஐம்பதுக்கு கீழே தான் நூத்தி நாற்பத்தி மூன்று தசம் ஒன்றாக இருந்தது. பத்தும் நிசங்க ஒரு சாதனை புரிந்திருக்கிறார். என்ன சாதனை சொன்னால், அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இலங்கை அணி சார்பாக வந்து டி டுவெண்டி போட்டியில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்ற வீரர் என்ற சாதனை ஏற்கனவே இருந்தது. அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருந்தார் டி எம் டில்சான். அவருடைய சாதனையை தான் முறியடித்திருக்கின்றார் பத்தும் நிசங்க என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. டி எம் டில்சான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இலங்கை அணி சார்பாக வந்து ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பத்தும் நிசங்க நேற்றைய தினம் அந்த போட்டியோடு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருக்கின்றார். அந்த வகையிலே இலங்கை அணியினுடைய முன்னாள் லெஜெண்டாக இருக்கக்கூடிய டி எம் டில்சானுடைய சாதனையை படை சாதனையை முறியடித்திருக்கின்றார் பத்தும் நிசங்க என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று குசல் மெண்டிஸினுடைய சாதனையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக அதிகூடிய முறை பிளேயர் ஆஃப் the match மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பிளேயர் ஆஃப் the மேட்சாக நான்கு தடவைகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் Kusal Mendis. Most player of the match award in ஸ்ரீலங்காவை நாங்க பார்க்கும் பொழுது எட்டு முறை குசல் மெண்டிஸ் அதிகூடிய இலங்கை அணி சார்பாக அதிகூடிய மேன் ஆஃப் the match வென்றிருக்கின்றார் என்பது. அதே போல இலங்கை அணி சார்பாக அதிக முறை அரை சதத்தை கடந்த வீரராகவும் குசல் மெண்டிஸ் இருக்கின்றார். இதுவரை பதினாறு அரை சதங்களை கடந்திருக்கின்றார் டி டுவெண்டி போட்டியிலே குசல் மெண்டிஸ். இலங்கை அணி தொடர்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த பத்தும் நிசங்க குசல் மெண்டிஸ் அருமையாக சம்பவம் செய்திருந்தார்கள். குறிப்பாக இருவருமே பவர் பிளேயில் அந்த ஆறு ஓவருக்கு எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்தார்கள். டி டுவெண்டி வரலாற்றில் இலங்கை அணி அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது இந்த பங்களாதேசுக்கு எதிராக, அதுவும் பவர் பிளேயில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் நேற்றைய போட்டியில் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது.
குசல் பெரேரா இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நிதானமாக தான் துடுப்படுத்தாடியிருந்தார். பழைய குசல் பெரேராவை எங்களால் பார்க்க முடியவில்லை. இருபத்தைந்து பந்துகளுக்கு இருபத்தி நான்கு ஓட்டங்கள், இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக அவிஸ்க பெர்னாண்டோ பதினோரு ஓட்டங்கள், சரித் அசலங்க எட்டு என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். அடுத்த காணொலியிலே நான் இலங்கை அணியினுடைய தேர்வு சரியா என்பது தொடர்பாக நாங்கள் விரிவாக நாங்கள் பார்ப்போம். இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள். பங்களாதேஷ் அணியினை குறிப்பாக தொடரினை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே தற்பொழுது முன்னிலையில் இருக்கின்றார்கள் இலங்கை அணியினர். அதே போல நாங்கள் மற்றொரு போட்டியாக இடம்பெற்ற போட்டி இங்கிலாந்து வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான போட்டி, சுவாரஸ்யமான போட்டி. குறிப்பாக இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒரு போட்டி. காரணம், தொடர் ஒன்றுக்கு ஒன்று நிலையில் இருக்கின்றது. முதலாவது போட்டியில் வெற்றியடைந்திருந்தார்கள் இங்கிலாந்து. இரண்டாவது போட்டியில் கில்லின் அசத்தலான சம்பவத்தின் மூலமாக இந்திய அபாரமான முறையில வெற்றியடைந்திருந்தார்கள். மூன்றாவது போட்டி நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தொடர் ஐந்து போட்டிகளை கொண்ட தொடர். தற்பொழுது இந்த தொடர் ஒன்றுக்கு ஒன்று நிலையிலே இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டிக்கு வேகப்பந்து வீச்சு, இந்த போட்டி லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி. இந்த போட்டிக்கு வேகப்பந்து வீச்சாளராக பும்ரா அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார். அதே போல இங்கிலாந்து அணி சார்பாக ஜோஃப்ரா ஆச்சியார் நீண்ட இடைவெளிக்கு பிறகு டெஸ்ட் போட்டிக்கு மீண்டும் இங்கிலாந்து அணிக்கு திரும்பி இருந்தார் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக முதல்ல துடுப்படுத்தாடி இருந்தார்கள் இங்கிலாந்து அணியினர். இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டினை இழந்து எண்பத்தி மூன்று ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில், முதலாவது நாள் நிறைவுக்கு வந்த நிலையிலே தட்டு தடுமாறித்தான் இங்கிலாந்து அணி துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இங்கிலாந்து அணியினுடைய ஃபாஸ்ட் பால் ஆட்டத்தினை முறையடித்திருக்கின்றார்கள் இந்தியா அணியினர். ஜக்கி கரௌலி ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பதினெட்டு ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறினார். நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு நான்கு நான்கு ஓட்டம் மடங்களாக. பென் டுகாட் இருபத்தி மூன்று ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறினார். நாற்பது பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ஒலிபப் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களிலே ஆட்டமிருந்து வெளியேறினார். நூத்தி நான்கு பந்துகளை சந்தித்திருந்தார். நான்கு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று ஜோ ரூட் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி இருக்கின்றார். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பந்துகளை சந்தித்து ஒன்பது நான்கு ஓட்டம் மடங்களாக. ஹாரி புரோக் பதினோரு ஓட்டத்தோடு ஆட்டமிருந்து வெளியேறினார். அதே போன்று பென் எஸ்டாக் தற்பொழுது துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். பென் எஸ்டாக்கும் ஜோ ரூட்டும் துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். பென் ஸ்டோக் அணியினுடைய தலைவர் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கிறார். நூத்தி இரண்டு பந்துகளை சந்தித்திருந்தார். குறிப்பாக மூன்றே மூன்று நான்கு ஓட்டங்கள் பெற்றிருந்தார். குறிப்பாக வேறு வேறு அணிகளுக்கு எதிராகவெல்லாம் இந்த இங்கிலாந்து அணி பாஸ்ட் பால் ஆட்டத்தை காட்டுவார்கள். ஆனால் நீ இப்படியா பாஸ்ட் பால் காட்டுறா, இதுக்கு பிறகு நீ பாஸ்ட் பால் கனவுல கூட நீ நினைக்க கூடாது என்பதாக மிக மிக வேகமாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்து அணியினை கதிகலங்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் இந்தியா அணியினர் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்திய அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பும்ரா பதினெட்டு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட் கைப்பற்றியிருந்தார். ஆகாஷ் தீப் பதினேழு ஓவர்கள் பந்து வீசி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு விக்கெட்டுகள் இல்லை. முகமது சிராஜ் பதினான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு விக்கெட்டுகள் இல்லை. நிதிஷ்குமார் ரெட்டி பதினான்கு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ரவீந்திர ஜடேஜா பத்து ஓவர் பந்து வீசி இருபத்தி ஆறு ஓட்டத்துக்கு ஒரு விக்கெட். வாஷிங்டன் சுந்தர் பத்து ஓவர் பந்து வீசி இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று இருபத்தொரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருக்கின்றார். இந்த போட்டியிலே இரண்டாம் நாள் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. பார்ப்போம் இன்றைய தினத்தில் இந்திய அணி எத்தனை விக்கெட்டுகளை கைப்பற்ற இருக்கின்றார்கள், இங்கிலாந்து அணி எத்தனை ஓட்டங்களை பெற இருக்கின்றார்கள் என்பதாக. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்டி ஆசிர். வணக்கம் நேர்களே.